Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம முருங்கைக்கீரையில் ஒரு சூப்பரான side dish recipe தாங்க பார்க்க போகிறோம். இது சப்பாத்தி சாதத்தோட சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்குங்க. முருங்கைக்கீரை தனியாக சாப்பிட பிடிக்காதவங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். இதே மாதிரி திரும்ப செய்ய சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு பாத்திரத்தில் ஒரு அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கீங்க. நீங்கள் எந்த கப்பு மெஷரிங் கப் வேணால் எடுத்துக்கலாம், எதில் வேணால் எடுத்துக்கலாம். இன்றைக்கி ஒரு டம்ளரில் அரை கப் அளவுக்கு வறுத்த பாசிப்பருப்பு எடுத்துருக்கிறேன். அதே அளவில் அரை கப் அளவுக்கு துவரம்பருப்பு, அரை கப் பாசிப்பருப்பு, அரை கப் துவரம்பருப்பு எடுத்துருக்குறாங்க. இதை தண்ணி விட்டு ரெண்டு மூணு டைம் நல்லா கழுவி எடுத்துக்கலாம். நீங்கள் பாசிப்பருப்பு மட்டுமே சேர்த்துக்கலாம், இல்லை துவரம்பருப்பு மட்டுமே கூட சேர்த்துக்கலாம். ஆனால் அந்த ரெண்டு பருப்பும் கலந்து செய்யும்போது நல்ல சுவையாக இருக்கும். இப்போ தண்ணி விட்டு கலந்து ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அதில் நாலு பல்லு பூண்டு, ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூளும், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நீங்கள் இது குக்கரில் சேர்த்தோ இல்லை அப்படியே கூட நீங்கள் இந்த பாத்திரத்துலேயே நல்லா கொலைய வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் பாசிப்பருப்பு துவரம் பருப்பும் நல்லா கொலைய வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது ஓரமாக எடுத்து வச்சுட்டு ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கலாங்க. பேனில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க. சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயமே சேருங்க, ரொம்ப சுவையாக இருக்கும். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை ஆப்ஷனலாக பெரிய வெங்காயம் சேர்க்கறதுனா சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயத்து கூட ரெண்டு இனுக்கு அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துட்டு காரத்துக்கு ரெண்டு வரமிளகா ரெண்டாக கீரி சேர்த்துருக்குறாங்க. சேர்த்து இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு சுருங்க வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட இந்த வெங்காயத்தை நல்லா சுருங்க வதக்கி எடுத்துட்டுக்கேன். அடுத்ததாக இது கூட ரெண்டு தக்காளி, சின்ன தக்காளியாக ரெண்டு தக்காளி எடுத்து கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. நல்ல பெரிய சைஸ் தக்காளியாக இருந்தால் ஒரு தக்காளி சேருங்க, போதுமானதாக இருக்கும். நான் சின்ன தக்காளின்றனால ரெண்டு சேர்த்துருக்குறேன். இந்த தக்காளி நல்லா கொலையாக வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி இந்த மாதிரி நல்லா கொலையாக வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட ஏற்கனவே ஒரு மீடியம் சைஸ் கட்டு முருங்கைக்கீரை எடுத்துகிட்டு நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அது இது கூட சேர்த்துக்கலாங்க. ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை வரும், அது இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான மசாலா எல்லாம் சேர்த்துக்கலாங்க. ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் மிளகாய் தூள் சேர்த்துருக்குறேன். கூடவே ரெண்டு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூளும், இந்த முருங்கைக்கீரைக்கு மட்டும் தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருந்த வெங்காயம் தக்காளியோடு அந்த முருங்கைக்கீரையும் நம்ம சேர்த்துற மசாலாவையும் நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா இந்த கீரை ஒரு எட்டு நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். அதாவது நல்லா ரொம்ப கொலையாக இல்லாமல் அங்கங்கே கீரை தட்டுப்படுற மாதிரியும் இல்லாமல் ரொம்ப அதிக நேரம் வேக வைக்க வேண்டாம். ஒரு எட்டு நிமிஷம் மட்டும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த கீரை வேகிற கலவாக ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறாங்க. சேர்த்துட்டு மூடி போட வேண்டாம், ஓப்பன்லேயே வச்சு வேக வச்சுக்கலாம். ஒரு எட்டு நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா கீரை நல்லா வெந்து வந்திருக்கும். இந்த மாதிரி வெந்து வந்ததுக்கப்புறமா ஒரு டைம் நல்லா கலரி விட்டுட்டு இது கூட நம்ம ஏற்கனவே வேக வச்சு எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, துவரம் பருப்பும் பாசிப்பருப்பும், அது இது கூட சேர்த்துக்கலாம். நான் தண்ணி எதுவும் சேர்க்கலைங்க, கொஞ்சம் திக்காக தான் அந்த kadayal செய்ய போகிறேன். அதெல்லாம் தண்ணி எதுவும் சேர்க்கலை, பருப்பு மட்டும் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இது ஒரு டைம் நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க.
இந்த ஒரு டைம் நல்லா கலந்து விட்டு எடுத்ததுக்கப்புறமா உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கலாம். ஏற்கனவே நான் காரத்துக்கு வரமிளகாயும் முக்கால் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் மிளகாய் தூளும் சேர்த்துருக்கிறேன். உப்பு வந்து கீரை அளவாக தான் சேர்த்துனேன். இப்போ வேக வச்ச பருப்புக்கும் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இது ஒரு டைம் நல்லா கலந்து விட்டு உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கலாங்க. இந்த kadayal வந்து கொஞ்சம் திக்காக இருந்தால் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால் எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் சேர்க்கல. ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் பாருங்கள், நல்லா திக்காக பார்க்குறக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு, டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்குங்க. இதுக்கு கடைசியாக ஒரு தாளிப்பு சேர்த்துக்கலாம். தாளிப்புக்கு நம்ம வந்து கடுகு அதெல்லாம் எதுவுமே சேர்க்க வேண்டாம். சும்மா ஒரு சின்ன வெங்காயம் மட்டும் லைட்டாக தாளித்து கொட்டினீங்கன்னா போதும், சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சுவையாக இருக்கும். தாளிப்பு சேர்க்கறதுக்கு முன்னாடி இது ஒரு டைம் நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். உங்களுக்கு கீரை சுத்தமாக எங்கேயுமே தட்டுப்பட வேண்டாம் அப்படின்னு நல்லா கொலையை கடைஞ்சி எடுத்துக்கோங்க. எனக்கு கீரை அங்கங்கே தட்டுப்பட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா லைட்டாக கடைஞ்சி எடுத்தால் போதும். நான் அங்கங்கே கீரை தட்டுப்படுற மாதிரி தான் கடைஞ்சி எடுத்துருக்கிறேன். கடைசியாக தாளிப்புக்கு தாளிப்பு கரண்டில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு நான் கடுகு சீரகம்லாம் எதுவுமே சேர்க்கலைங்க. சீரகம் ஆரம்பத்துலேயே சேர்த்ததுனால ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் மட்டும் சேர்த்துருக்கிறேன். இதையும் வந்து நல்லா பொன்னிறமாலாம் வதக்க வேண்டாம், லைட்டாக வதக்கி எடுத்தோம்னா போதும். அந்த கீரை kadayal சாப்பிடும்போது அங்கங்கே அந்த வெங்காயம் தட்டுப்படுற மாதிரி இருந்துச்சுன்னா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். உங்களுக்கு காரம் பத்தலை அப்படின்னு இந்த டைமில் ரெண்டு வரமிளகா கூட நீங்கள் கிள்ளி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா லைட்டாக வதக்கினதுக்கப்புறமா இதை நம்ம அந்த கீரை கடையில் சேர்த்துடலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான ஆரோக்கியமான முருங்கைக்கீரை kadayal ரெடி. நம்ம பாசிப்பருப்பு சேர்த்துருக்கறனால நல்லா ஆறுனதுக்கப்புறம் இன்னும் திக்னஸ் கொடுக்கும், சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்குங்க. முருங்கைக்கீரை பிடிக்காதவங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி கடையெல்லாம் செஞ்சு கொடுத்து பாருங்கள், அவ்வளோ சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த kadayal ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸ்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.